வணக்கம். உடலில் மினரல் சத்து குறைபாட்டை வெளிப்படுத்துற 10 அறிகுறிகளை பத்தி பார்க்கலாம். நம்ம உடம்புல எல்லா சத்துக்களும் சரிவிகிதம் இருந்துச்சுன்னா ஒழுங்கான உடல் வளர்ச்சியை பெற முடியும். நம்ம பெரும்பாலும் கவனம் செலுத்துறது புரோட்டீன், கார்போஹைட்ரேட், கொழுப்பு, விட்டமின்கள் அதுல தான். ஆனா உடல்ல ஒரு செல்லுல இருந்து மற்றொரு செல்லுக்கு அனுப்புற தகவல் பரிமாற்றத்துக்கு கனிம சத்துக்களோட பங்கு ரொம்ப முக்கியம். Potassium, sodium, calcium, magnesium, manganese, இரும்பு சத்து இதெல்லாம் மிக முக்கியமா தேவைப்படுற கனிம சத்துக்கள். கனிம சத்துக்கள் குறைவா இருந்துச்சுன்னா நாம நார்மல் டயட்லேயே அதை சரி செஞ்சிடலாம். இது மிகவும் கவனிக்கப்படாம இருந்தீங்கன்னா மருத்துவமனையில அட்மிட் ஆக வேண்டிய சூழ்நிலை கூட உருவாயிடும். இப்போ உங்களுடைய உடல்ல கனிம சத்து குறைவா இருந்துச்சுன்னா ஏற்படுற அறிகுறிகளை பத்தி பார்க்கலாம் வாங்க. அடி வயிற்றில் வலி. தொடர்ந்து அடி வயிற்றுல வலி இருந்துச்சுன்னா அது பொட்டாசியம் அல்லது வேறு முக்கிய மினரல் குறைபாட்டால் கூட இருக்கலாம். உடனே டாக்டர்கிட்ட போய் பரிசோதனை செஞ்சு பார்க்கணும். வயிறு உப்பசம். வயிற்றுல வாய்வு தொல்லையும் வயிறு உப்பசமும் இருந்துச்சுன்னா அது மக்னீசியம், சோடியம் குறைபாட்டினால கூட இருக்கலாம். இந்த ரெண்டு சத்துக்களும் குறைஞ்சிச்சுன்னா முதல்ல ஜீரண மண்டலத்தை பாதிக்கும். பசியின்மை. எப்பவுமே வயிற்றுல சொல்ல முடியாத கஷ்டங்கள் உருவாகி இருக்குதா? பசியே ஏற்படாம இருந்துச்சுன்னா அல்லது சிறிதும் சாப்பிடாமையும் வயிறு நிறைஞ்சது போல் இருந்துச்சுனாலும் கால்சியம் மற்றும் சோடியம் பற்றாக்குறையினாலதான் இந்த மாதிரி இருக்கு. தசைப்பிடிப்பு. திடீரென தசைப்பிடிப்பு அல்லது நரம்பு கை மற்றும் கால்கள்ல இருக்கு போல் இருந்துச்சுன்னா, அதாவது இழுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது பொட்டாசியம், கால்சியம், மக்னீசியம் குறைபாட்டுனாலதான் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். குமட்டல், வாந்தி. அடிக்கடி வாந்தி, குமட்டல் வருது அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது மினரல் பற்றாக்குறையினாலதான், வேற எந்த காரணமும் இல்லாம அது தொடர்றதுனால தகுந்த கனிம சத்துக்கள் கொண்ட உணவை சாப்பிட்டுட்டு வரணும். வயிற்றுப்போக்கு அல்லது மலச்சிக்கல். அடிக்கடி வயிற்றுப்போக்கு அல்லது மலச்சிக்கல் இது ரெண்டுமே மாறி மாறி ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பா அது மினரல் குறைபாட்டால தான் இருக்கும். அதனால தாமதிக்காம டாக்டர்கிட்ட போய் தகுந்த சிகிச்சை எடுத்துக்கிறதும் நிலைமை மோசமடையாம செய்யாமல் இருக்கிறதும் அவசியம். சீரற்ற இதய துடிப்பு. சில சமயங்கள்ல படபடன்னு இதயம் துடிக்கும், மற்ற சமயங்கள்ல நார்மலா இருக்கும். இப்படி சீரா இதய துடிப்பு இல்லை அப்படின்னா அது இந்த கனிம சத்து குறைபாட்டினாலதான் எச்சரிக்கிறாங்க.
நோய் எதிர்ப்பு திறன் குறைவு. கனிம சத்துக்கள் குறையும் போது நோய் எதிர்ப்பு செல்களும் குறையும். இதனால அடிக்கடி உடல்நலம் பாதிக்கும். சுறுசுறுப்புடன் செயல்பட முடியாது. எப்பவுமே தூக்கம் வர்றத மாதிரிதான் இருக்கும். இந்த அறிகுறி இருந்தா டாக்டர் கிட்ட பரிசோதனை செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. ரத்த சோகை. ரத்த சோகை இரும்பு சத்து குறைபாடும் போது ரத்த சோகை ஏற்படும். ரத்தத்துல ஹீமோகுளோபினை அதனோட அதிகப்படுத்தும் போது இரும்பு சத்து ஆகும். இதனோட குறைபாட்டுனாலதான் ஹீமோகுளோபினோட எண்ணிக்கை குறைஞ்சி ரத்த சோகை வர்ற ஆபத்து இருக்கு. இதன் தீவிரமான குறைபாடு நிரந்த படுக்கையிலேயே கூட விட்டுடும். உடல் மற்றும் மனசோர்வு. உடல் எப்பவுமே மந்தமாவோ இருக்கும். தேவையில்லாத கவலைகள் வர்றது போல் இருக்கும். எதையும் சரிவர செய்யாம போகும். இவைகளை மினரல்கள் குறைபாட்டினாலதான் வருது. நிறைய ஆரோக்கிய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.